அனைவருக்கும் வணக்கம். அருணகிரிநாதர் அருளிய வேல் வகுப்பு. வேல் வகுப்பு ஔஷதம் போன்றது. ஒரு மருந்து நோய்களை தீர்ப்பது போல இந்த வகுப்பு புறநோயை தீர்க்கும், பிறவி பிணி போக்கும். வேல் ஞானம் ஆதலால் அதை படிப்பவர்களுக்கு ஞானத்தை கொடுத்து பேரின்ப வாழ்வை கொடுக்கும். அருணகிரிநாதர் அருளிய வேல் வகுப்பை தினமும் பாராயணம் செய்து வந்தால் பவரோக வைத்திய பெருமானான முருகப்பெருமான் நினைக்கும் நல்லனையாவும் நிறைவேற்றி தருவான். வேல் வகுப்பை பாராயணம் செய்வோம். பருத்த முல்லை சிறுத்த விடை வெழுத்த நாகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். பனக்கை மூக படக்கரட மதத்தவழ காச கடவுள் பதத்திடு நிகழத்து முறை தெரிக்க வரமாகும். பழுத்த போது தமிழ் பலகை இருக்கும் ஒரு காவி புலவல் திசை கொருகி வரை குகையை இடித்து வழி காணும். பசி தலகை மூசி தழுது முறைப்படுதல் ஒழித்த உண துதிர நீன தசைகள் புசிக்க வர நேரும். சூரர்க்கும் முனிவரர்க்கும் மகபதிக்கும் வீதி தன குமரி தனக்குணர தமக்கும் ஒரு இடுக்கல் வீணை சாடும். சூடர் பரிதி ஒழிப்ப நில ஒழுக்குமதி ஒழிப்ப அலை ஆட கூதழ ஒழிப்ப ஒழி ஒழி பிரபை வீசும். துதிக்கும் அடியவர் கொருவர் கெடுக்க இடர் நினைக்கில் அவர் குலத்தை முதல் அற கள்ளையும் எனக்கோர் துணையாகும். சொல்லற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறு தெரிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும் தருக்கினமன் மூறு கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த வீரல் பாடைத்த வீரை கழற்கு நிகராகும். தலத்தில் உள்ள கன தொகுதி கழிப்பினுன அழிப்பதென மலர் கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும். தனித்து வழி நடக்கும் எனதிடத்தும் ஒரு வலத்தும் இருபுறத்தும் மறு கடுத்திரவு பகல் துணையதாகும். சலத்து வரும் அரக்கருடல் கொழுத்து வள்ளற் பெருத்த கூடர் சிவத்த தோடை என சிகையில் விருப்பமோடு சோடும். தீரை காடலை உடைத்து நீரை புனர்கடிது கூடி தோடையும் உடைப்படைய வடை துதிர நிறைத்து விழியாடும். திசை கிரியை முதற்கொலிசல் அறுத்து சீரை மூளைத்ததேன முகட்டினிடை பறக்க வர விசைத்ததிரவோடு சீனத்த உணரெதிர்த்தரன களத்தில் வெகு கூரை தல்லைகள் சிரித்தேறு கடித்து விழி விழி தளர மோதும். திருத்தணியில் ஊதி தருளும் ஒருத்தன் மாலை வீருத்தல் எனது உள்ளத்தில் ஊறி கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் ஊதி தருளும் ஒருத்தன் மாலை வீருத்தல் எனது உள்ளத்தில் ஊறி கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் ஊதி தருளும் ஒருத்தல் மலை வீருத்தல் எனது உள்ளத்தில் ஊறி கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே.